கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம், வாழ்க வளத்தோடு. கருப்பன் அடிமை சாமிஜி. நமது கருப்பசாமி பதினெட்டாம் படி கருப்பசாமி மாந்திரீகம் வா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குலசாமி கோயிலில் ஏற்ற வேண்டிய விளக்கு, அதாவது தீபம், என்ன தீபம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடுகளில் வந்து பூஜை ரூமில் அகல் விளக்கு ஏற்றுவோம். அதே போல் காமாட்சி விளக்கு ஏற்றுவோம், குத்து விளக்கு ஏற்றுவோம். இதில் வந்து அகல் விளக்கு வந்து நம்ம குலசாமிகளுக்கு ஏற்றது. மற்ற எல்லா தெய்வத்துக்கும் பொதுவான விளக்காக காமாட்சி விளக்கோ இல்லை குத்து விளக்கோ ஏற்றலாம். ஆனால் அகல் விளக்கு வந்து வீட்டில் குலசாமிக்கு ஏற்ற விளக்காக நம்ம வீட்டில் வந்து குலசாமிக்கு ஏற்ற விளக்காக அகல் விளக்கு ஏற்றுவோம். கண்டிப்பாக வீட்டில் அகல் விளக்கு ஒரு விளக்கு நாட்டு ஏற்றணும். ஆனால் இதே வந்து கோயிலில் நம்மளோட குலசாமி கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு முறையோ கண்டிப்பாக குலசாமி கோயிலில் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும். அப்போ தான் குலசாமியோட அனுகிரகம் நமக்கு எப்பவும் நிரந்தரமாக இருக்கும். நம்ம எப்போ வருவோம் அப்படின்னு நம்ம குலசாமி காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் குலசாமி கோயிலுக்கு கண்டிப்பாக அனைவரும் வருஷத்துக்கு ஒரு முறையேனும் போய் படையல் போட்டு பொங்கல் வச்சு சாமியை வணங்கிட்டு வர்றது மிக நல்லது. சரி, அந்த குலசாமி கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிடையில அந்த குலசாமிக்கு நம்ம என்ன விளக்கு போட்டோம்னா நமக்கு செல்வ செழிப்பு, நம்ம வேண்டின வரம் எல்லாம் கிடைக்கும். அதுக்கு என்ன விளக்கு போடணும்? ஏன்னா அங்கே கோயிலில் வந்து குத்து விளக்கு இருக்கலாம். அதே மாதிரி பெரிய விளக்கு வச்சுருப்பாங்க, குத்து விளக்கு பெரிய விளக்கு இருக்கும். அது இல்லைன்னா அகல் விளக்கு இருக்கலாம். நம்ம அகல் விளக்கும் போடலாம். ஆனால் என்ன அகல் விளக்கு போட்டாலும் குத்து விளக்கு போட்டாலும் மாவிளக்கு போடுவது சால சிறந்தது. ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா மாவிளக்கு போட்டு அந்த வேண்டுதலை வேண்டணும்னா நம்ம குலசாமி வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தருவாங்க. கோயிலில் வந்து நம்ம குலசாமி கோயிலுக்கு போகிறவங்க கண்டிப்பாக மாவிளக்கு போடுங்க. ஒத்த விளக்காக போட்டுறக்கூடாது, ரெட்டை விளக்கு போடலாம். ஜோடியாக போடுறது சால சிறந்தது. மாவிளக்கு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இப்போ உள்ள மக்களுக்கு பாதி பேருக்கு தெரியவே தெரியாது. பச்சரிசி மாவு அது கூட வெல்லம் கலந்து பிசைஞ்சு அப்படியே அது கூட நெய் கலந்து பிசைஞ்சு இந்த மேலே படத்தில் குறிப்பிட்டிருக்கிறது போல் விளக்கு மாதிரி ரெடி பண்ணி அதில் ரெட்டை திரி, ஒரு திரி போடாமல் ரெண்டு திரியை திரித்து ஒரே திரியாக போட்டு நெய் ஊற்றி விளக்கு போடணும். கிழக்கு முகமாக பார்த்து விளக்கு போடணும். படையல் வச்சு படையல் பக்கத்தில் இந்த ரெண்டு ரெண்டு சைடும் இந்த விளக்கை போட்டோம் அப்படின்னா, போட்டு நம்ம வேண்டுற வேண்டுதலை நம்ம தெய்வம், அது எந்த குலசாமியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அதை இந்த சந்தோஷமாக ஏற்று கேட்ட வரத்தை கண்டிப்பாக கொடுப்பார்கள். இது வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை, அனுபவ உண்மை. அதனால் நீங்கள் மாவிளக்கு போட்டு இப்போ இதுவரை போடலைனாலும் இனிமே நாட்டும் குலசாமி கோயிலுக்கு போகையில் மாவிளக்கு போட்டு வணங்கி வேண்டுதல் வைங்க. இல்லை வேண்டுதலே இல்லாமல் போய் கோயிலுக்கு சாமி கும்பிட்டாலும் சரி, மாவிளக்கு போடுங்க. உங்கள் குலசாமி மிக சந்தோஷப்பட்டு அவங்க அருட்கடாட்ச கடாட்சமும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லது. வாழ்க வளமுடன். கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம்.